வாங்க அன்பு நேயர்களே, இன்று கும்பராசிக்கான ராசி பலன்கள், அதே போல் இந்த வாரத்திற்கான ராசி பலன்கள் மட்டும் இல்லாமல் நட்சத்திர பலன்கள், பரிகாரங்கள், கிரக நிலைகளை பற்றி எல்லாம் நாம் இங்கு விரிவாக பார்ப்போம். கும்பத்தை பொறுத்தவரை அவிட்டம் 2, 3 பாதங்கள், அதே போல் சதயம் புரட்டாதி 1, 2, 3 பாதங்களுக்கான கிரக நிலைகளை முதலில் பார்த்துவிட்டு மற்ற விவரங்களை பார்ப்போம். உங்கள் ராசியில் பார்த்தீர்கள் என்றால் சனி இப்பொழுது வக்கிரஸ்தானத்தில் இருக்கிறார். ராகு தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சந்திரன், சகஸ்தானத்தில் சுக்கிரன், அதே போல் பஞ்சமஸ்தானத்தில் குரு, ரண ரூண ரேகஸ்தானத்தில் சூரியன், புதன் பார்த்தீங்கன்னா வக்கரஸ்தானத்தில் செவ்வாய் என கிரக நிலைகள் உங்களுக்கு வலம் வருகின்றன. இப்படி கிரக நிலைகள் இருக்கிற நேரத்தில் உங்களுக்கு இதுவரை நடந்த கிரக மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 17/7/2025 அன்று புதன் பகவான் பார்த்தீங்கன்னா ரண ரூண ரேகஸ்தானத்திலிருந்து பஞ்சமி ஸ்தானத்துக்கு மாறுறார். இப்படி அவர் வந்து பஞ்சமி ஸ்தானத்துக்கு மாறுறப்போ உங்களுக்கான பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ வந்து பார்ப்போம். இதில் வந்து பொது பலன்களை பார்த்து விட்டு பரிகாரங்கள் அப்புறம் நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். இந்த கால நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அலைச்சல் இருந்துகிட்டே இருக்கும். பார்த்தீங்கன்னா அலைச்சல்னு சொல்ல முடியாது, ஒரு இடமாற்றம்னு சொல்லலாம். அதாவது வேலை நிமித்தமாகவோ இல்லை வந்து மருத்துவ தேவைக்காகவோ ஏதோ ஒரு விஷயத்துக்காக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போக வேண்டிய தேவையும் நேரமும் அதிகமாக இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா தேவைக்காக தான் நீங்கள் இந்த அலைச்சல் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீண் அலைச்சலாக கூட இது மாறலாம். அப்படிங்கிறதுக்கான கால நேரம் இப்போ வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அலைச்சல் காரணமாக உங்களுக்கு வந்து இந்த காலத்தில் பண விரயம் அதிகமாக இருக்கும். அதனால் பணத்தை நீங்கள் வந்து ஒவ்வொரு காரியத்திலும் பார்த்து செலவு பண்ணுறது இந்த கால நேரத்தில் ரொம்பவே நல்லது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்ப உறுப்பினர்களால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான நல்லது நடக்கிறதுக்கான காலமும் நேரமும் வந்துச்சுன்னு சொல்லலாம். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சகோதரர் சகோதரிகள் இல்லை வந்து தாய் தந்தைகிட்ட இருந்து உங்களுக்கு அதிகமான இந்த நேரத்தில் உதவிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதே நேரத்தில் இதுவரை மன உறுதி இல்லாமல் ஏதாவது பிரச்சனைகள் அப்படின்னு வந்து உங்கள் மனசு ஒரு சஞ்சாரத்தில் இருந்தால் கூட இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மன ரீதியாக நீங்கள் வந்து ரொம்பவே தைரியமாக இருக்கிற காலமும் நேரமும் வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த கால நேரத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேரோட நட்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வேலையில் இருக்கவங்களோ இல்லை வந்து நல்ல அந்தஸ்தில் இருக்கவங்களோட நட்பு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிகச்சிறப்பாக அமைஞ்சிருக்கு.
அதே போல் வந்து இப்படி வந்து உங்களுக்கு நல்லதெல்லாம் நிறைய நடக்கிற நேரத்தில் தொழில் வியாபாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கலாம்னா வந்து சிறு சிறு தாமதங்கள் இருந்துகிட்டே இருக்கும். நம்ம பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து இப்போ நடக்கணும்னு நினைப்போம், ஆனால் வந்து அது நடக்காது. அது வந்து வார கடைசி ஆகலாம், இல்லை 10 நாள் ஆகலாம். அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தாமதங்கள் அதிகமாகவே இந்த கால நேரத்தில் அதிகமாக இருக்கும். அப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட அலைச்சல் சொன்ன இது வரைக்கும் நீங்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போயிட்டே இருக்கணும் அப்படின்ட்டு அந்த அலைச்சல் மூலியமாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதிதான வாடிக்கையாளர்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் புதிதான நுகர்வோர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் இந்த கால நேரத்தில் ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா வேலைக்கு போயிட்டு இருக்கவங்க பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உங்கள் மனசில் ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும். புத்துணர்ச்சி ஏற்படுறது மட்டும் இல்லாமல் நீங்கள் முன்ன செஞ்சுட்டு இருந்ததை விட பார்த்தீங்கன்னா அதிகமான வேலை வந்து செய்யறதுக்கான வாய்ப்புகளையும் நீங்களே உருவாக்கிக்கிங்க. அதே போல் உருவாக்குறது மட்டும் இல்லாமல் நீங்களே வந்து பல வேலைகளை இழுத்து போட்டு செய்வீங்க. இப்படி இழுத்து போட்டு செய்யறதுனால உங்களுக்கு ஏதாவது நன்மைகள் கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த காலத்தில் கண்டிப்பாக நன்மைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் அது வந்து பார்த்தீங்கன்னா புதிய பதவியாவோ இல்லை பதவி உயர்வாவோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பண உயர்வாவோ இருக்கலாம் அப்படிங்கிறது இன்னொரு சிறப்பாக இந்த கால நேரத்தில் உங்களோட கிரக நிலைகளை பார்க்குறப்போ இப்படி இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை நீங்கள் வந்து வீட்டுக்கான பொருட்களை வாங்கலாம்னு நினச்சா கூட வாங்க முடியாமல் இருக்கும், இல்லை அதை அப்புறம் வாங்கிக்கலாங்கிற எண்ணமும் உங்களுக்கு இருந்திருக்கும். ஆனால் அது எல்லாமே இப்போ மாறப்போகுது. வீட்டுக்கு தேவையான பொருட்களை நீங்களே வாங்கிட்டு வர காலமும் நேரமும் இது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்களுக்கான முன்னேற்றங்கள் இந்த கால நேரத்தில் அதிகமாகவே இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா திருமணம், இது வரைக்கும் உங்களுக்கு திருமணமோ உங்கள் வீட்லேயோ திருமணம் வந்து நீங்கள் நிறையா ஏற்பாடுகள் செஞ்சுருப்பீங்க. அதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஏற்பாடுகள் வந்து இழுத்துக்கிட்டே போகுமே தவிர திருமணம் கைகூடி வராமல் இருந்திருக்கும். ஆனால் இந்த கால நேரத்தில் உங்களுக்கோ உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கோ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து திருமணம் அப்படின்னு வந்து ஒரு பேச்சோட எண்ணத்தோடு இருந்தீங்கன்னா அது கைகூடுற காலமும் நேரமும் வந்துருச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். இதன் மூலயமா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பலன்கள்ல வந்து லாபங்கள் அதிகமாக இருந்தாலும் சிறு சிறு தடைகள் அங்கங்கே இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கலைத்துறை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். கலைத்துறையில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் வெற்றி நடை போடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். எதை எடுத்தாலும் உங்களுக்கு வெற்றி தான். அதே போல் உங்களுக்கு வந்து இதுவரை நல்ல ரோல் கிடைக்காம இருந்தால் கூட அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதே போல் உங்களோட பேச்சு திறமையாலும் உங்களோட நடிப்பு திறமையாலும் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையிறதுக்கான காலமும் நேரமும் இப்போ வந்து ரொம்ப சிறப்பாக உருவாயிருக்கு கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு.
அதே போல் அடுத்த அரசியல் துறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் பண வரவு ரொம்பவே நல்லா இருக்கும். பண வரவு நல்லா இருக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதிய வேலைகளோ புதிய பொறுப்புகளோ கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் காலங்களும் இப்போ ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மேலே இருக்கவங்களையும் சரி கீழே இருக்கவங்களையும் சரி நீங்கள் கொஞ்சம் இந்த கால நேரத்தில் அனுசரித்து போகிறது ரொம்பவே நல்லது. என்ன அனுசரித்து போகணும், என்னப்பா நடக்க போகுது, அவங்க என் தலையில தான் ஏறி மிதிப்பாங்களே அப்படின்னு நீங்கள் நினைக்க வேணாம். அனுசரித்து போகிறப்போ உங்களுக்கான ஏற்றங்கள் பெருசாக கிடைக்க போகுது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னேற்றங்களும் வாழ்க்கையில் பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் மாணவர்கள் இந்த கால நேரத்தில் இதுவரை வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு சோம்பேறித்தனம் இருந்திருக்கலாம், இல்லை வந்து ஒரு சில தடைகள் இருந்திருக்கலாம். ஆனால் அது எல்லாமே வந்து இப்போ நீங்க போகுது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து சூப்பராக வந்து படிக்கிறதுக்கான பாடுபடுவீங்க. அதே போல் உங்களோட உழைப்பு அதில் வந்து 100% மேலே போடுறதுக்கான வாய்ப்புகளை இந்த கால நேரத்தில் தரப்போகுது. அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றங்கள் அப்படிங்கிறது இந்த கால நேரத்தில் வந்து அதிகமாக இருக்குது. ஏன்னா வந்து அந்த அளவுக்கு நீங்கள் முயற்சி செய்கிறப்ப அந்த முயற்சி வந்து உங்களை ஏற்றத்துக்கு கொண்டு போகுது. இந்த ஏற்றமானது உங்கள் வாழ்க்கையில சிறப்பான இடத்துக்கு உங்களை கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகளும் நேரமும் காலமும் வந்துருச்சு அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். இதனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் பெரிய ஏற்றங்கள் இங்கே வரப்போகுது. அந்த ஏற்றங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் தயார்படுறது உங்களை நல்லது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எந்த காரியத்தை எடுத்தாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நட்பு வட்டாரத்தில் இந்த கால நேரத்தில் ஆதரவு அதிகமாகும். இப்படி இருக்க சூழ்நிலையில் உங்களுக்கான பரிகாரங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் சிவபெருமானை மட்டும் இல்லாமல் குறிப்பாக பெருமாளை வணங்குறது, அதாவது விஷ்ணுவை வணங்குறது இந்த கால நேரத்தில் ரொம்பவே நல்லது. குறிப்பாக சனிக்கிழமைகளில் விஷ்ணுவை வணங்குறது வந்து உங்களுக்கு சிறப்பான ஏற்றங்களை வந்து கொண்டு வரும். அதாவது இந்த தடைகள் தாமதங்கள்லாம் சொன்னோம் இல்லையா, அந்த தடைகள் தாமதங்கள் எல்லாமே வந்து நீங்கிறதுக்கான காலத்தையும் நேரத்தையும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் தருவார். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பெருமாளோட நீங்கள் ஆஞ்சநேயரையும் வணங்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவானோட வக்கிர பார்வை உங்களுக்கு குறையும். அது மட்டும் இல்லாமல் இதுவரை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணம் கொடுக்கல் வாங்கல ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, அதே போல் நீங்கள் வந்து ஏதாவது வாங்கணும்னு நினைப்பீங்க, அதெல்லாமே தடைகள் இருந்தால் அந்த தடைகள் எல்லாமே நீங்கள் வந்து பெருமாளை வணங்குறப்போ வந்து உங்களுக்கு சிறப்பாக அமைய போகுது. அதே போல் இப்போ மீண்டும் உள்ள நட்சத்திர பலன்களை பார்ப்போம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அவிட்டம் 3, 4 பாதத்திற்கான நட்சத்திர பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு நாவடக்கம் தேவை. அதே போல் தேவையில்லாமல் யாராவது சண்டை போட்டிருந்தாங்களோ அதுக்குள்ளே நீங்கள் போகாதீங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு உங்களை வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பகையாளியாக மாற்றுறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வீண் விவாதங்கள், அது மட்டும் இல்லாமல் மற்றவர்களோட பிரச்சனைகளை அதிகமாக தலையிடாமல் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நாவடக்கத்தோடு இருக்கிறது இந்த கால நேரத்தில் ரொம்பவே நல்லது. அப்படி இருக்கப்ப என்னாங்கன்னா உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வராது. அதே போல் ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தொழில் செய்கிறீங்க, இல்லை வந்து ஏதாவது வந்து சிறு தொழில் செய்கிறீங்கன்னா கூட அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட திறமை காரணமாக நீங்கள் வந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் தொழிலில் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். மற்ற விஷயத்தில் மற்றவங்க விஷயத்தில் தலையிடாமல் இருக்கிறது இந்த கால நேரத்தில் கொஞ்சம் நல்லதாக இருக்கும். அதே போல் உங்களோட சிறப்பான பேச்சின் மூலமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான லாபங்களை பெறதுக்கான காலமும் நேரமும் இப்போ வந்துருச்சுன்னு சொல்லலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான இடத்துல இருந்து தேவையான அளவுக்கு பணம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதுவரை வராத இடத்துல இருந்து கூட வந்து பார்த்தீங்கன்னா பணம் வர்றதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் சிறப்பாக அமைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம் இந்த கால நேரத்தை பொறுத்தவரை. இதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான ஏற்றங்கள்ங்கிறது இந்த கால நேரத்தில் வந்து ரொம்பவே நல்லா இருக்கு. அதே போல் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சதயம் பற்றி பார்க்கலாம். சதயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வார நார காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா உங்கள் கிரக நிலையை சார்ந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலை பளு அதிகமாகும். வேலை பளு அதிகமானாலும் உழைப்புக்கேற்ற ஊதியம் உங்களுக்கு வந்து இந்த கால நேரத்தில் கிடைக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிகமாக உழைச்சிருப்பீங்க, இதுவரை அதற்கான ஊதியம் கிடைச்சிருக்காது. அதற்கான ஊதியமும் இப்போ சேர்ந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் சூழல் அதிகமாக உருவாயிருக்கு. அதே போல் வந்து உங்களுக்கு உங்களை சார்ந்து இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் மேலே இருக்க எதிர்பார்ப்புகள் குறையிறதுக்கான காலமும் நேரமும் வந்துச்சு. இதனால உங்களை மேலே இருக்க எதிர்பார்ப்பு இல்லாத நேரத்தில் நீங்கள் வந்து அவங்க எதிர்பாராத விஷயத்தெல்லாம் செய்ய போறீங்க. இதனால உங்களுக்கு மேலும் மேலும் நன்மைகள் அதிகமாக போகுது. உங்கள் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இது வரைக்கும் கஷ்ட நஷ்டங்கள் எது இருந்தாலும் அந்த கஷ்ட நஷ்டங்கள்லாம் நீங்க போது. கஷ்ட நஷ்டங்கள் நீங்கிறது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா விழா கோலம் பூண்டது போல ஒரு மகிழ்ச்சியான சூழல் நிலவரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா விருந்துகள், அதே போல் பெரிய பெரிய விசேஷங்களை கலந்துக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நேரங்களும் அதிகமாக இந்த கால நேரத்தில் அதிகமாக இருக்குது. அதே போல் இந்த கால நேரத்தில் உங்கள் குழந்தைகளை பற்றி நீங்கள் வந்து ஒரு கவலையோடு இருப்பீங்க. நம்ம குழந்தையோட எதிர்காலம் எப்படி இருக்கும், என்ன பண்ண போகுது அப்படிங்கிற கவலையோடு இருக்கிறது மட்டும் இல்லாமல் உங்கள் குழந்தையோட நலன்களில் அக்கறை செலுத்துவீங்க. அப்படி அக்கறை செலுத்துகிற காரணத்தினால உங்கள் குழந்தைகளோட வாழ்க்கையும் இப்போ வந்து மேம்பாடு அடையிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக காணப்படுது. அதே போல் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா புரட்டாதி 1, 2, 3 பாதங்கள். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம இங்கே வந்து சொல்கிறோம் இல்லையா, நல்லதை நீங்கள் நல்ல விஷயமா எடுத்துக்கோங்க. அதே போல் வந்து உங்களுக்கு சிறு சிறு தடைகள், தாமதங்கள், இல்லை குழப்பங்கள், இல்லை வேற ஏதாவது பிரச்சனைகள் சொன்னோமா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருக்கிறப்போ என்ன ஆகுன்னா அதை வந்து தப்பிச்சுக்க முடியும். அதுக்காக தான் நம்ம இங்கே வந்து சில விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருக்கோம். அதே போல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் நம்பிக்கையால் ஏற்றங்கள் பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் நீங்கள் உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கிறப்ப வந்து அந்த கடவுளை வணங்க. அதே போல் உங்களுக்கு இந்த கால நேரத்தில் பெருமாளை வணங்குறது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்து சமயத்தின்படி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து கடவுள் வழிபாடுங்கிறது இருந்துட்டு தான் இருக்குது. அதே போல் புரட்டாதி 1, 2, 3 பாதங்கள் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் கூட இருக்கவங்க, அதே போல் உங்கள் குடும்பம், நண்பர்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. அதே போல் தேவையில்லாமல் வார்த்தைகளை விட வேண்டாம். அது வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனையாகிறதுக்கான வாய்ப்புகளை இங்கு தரப்போகுது. அதனால் கொஞ்சம் அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் தெளிவாக நடந்துக்கிறது ரொம்பவே நல்லது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளை வர்றதுக்கு முன்னாடி தவிர்க்கிறது இந்த கால நேரத்தில் ரொம்பவே நல்லதாக பார்க்கப்படுது. அதே போல் உங்கள் தம்பதியருடைய, அதாவது கணவன் மனைவியிடையே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியான சூழல். இதுவரை வந்து சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் குழப்பங்கள் நீடிச்சாலும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மகிழ்ச்சியான சூழல் உருவாக போகுது. அதே போல் உங்கள் மனசில் வந்து இது வரைக்கும் வந்து ஒரு குழப்பமான சூழ்நிலை நிலவிருக்கலாம். முன்னாடி நம்ம பொது பலனில் பார்த்தோம்னா, ஆனால் வந்து அது எல்லாமே நீங்க போகுது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மன தைரியத்தையும் உடல் தைரியத்தின் மூலம் பெரிய காரியங்களை சாதிக்க போறீங்க. ஆனால் வந்து இப்படி வந்து நல்லா காரியத்தை தைரியத்துவம் செய்யத்தோட நீங்கள் அந்த காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடி வந்து அவசரப்படாமல் ஒரு முறைக்கு 2-3 முறை நல்லா யோசிச்சு செய்யறது நல்லது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வீண் விவாதங்களை செய்யாமல் உங்கள் வேலைகளை நீங்கள் பார்க்கறது இந்த கால நேரத்தில் நல்லது. அப்படி உங்கள் வேலைகளை பார்க்குறப்ப என்ன ஆகுனா உங்களுக்கான ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் இந்த கால நேரத்தில் ரொம்பவே சிறப்பாக அமையும். இதே போல் வந்து பார்த்தீங்கன்னா 12 ராசிகளுக்கான வாரப்பலன், மாத பலன், தினப்பலன் இதெல்லாமே நீங்கள் வந்து உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அடுத்து மீன ராசிக்கான பலன்களை நாளைக்கு பார்க்க போகிறோம். இதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரத்திற்கான பலன்களை நம்ம இந்த வாரத்தில் முடிக்க போகிறோம். அடுத்த வாரத்திற்கான பலன்கள் மற்றும் அடுத்த மாதத்திற்கான பலன்களை அடுத்த வாரத்தில் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இங்கே தெளிவுடன் தெரிவித்துக்கிறோம். நன்றி, வணக்கம். இதோட இந்த காணொலியை முடிச்சுக்கிறோம்.